ஸோ வணக்கம். நிறைய பேர் பார்த்தீங்க சொன்னால் ஏன் யூடியூப் சேனலில் வீடியோ போடுறீங்களேன்னு சொல்லி என்னை எங்கே கண்டாலும் சரியில்லைன்னு சொன்னால் பர்சனலாக கூட நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்திருந்தீங்க. நான் அதாவது பர்சனலாக மெசேஜ் பண்ணுறவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் அந்த ரீசனை சொல்லியிருந்தேன், இதான் காரணம் அப்படின்னு சொல்லி. அதை தாண்டி நிறைய பேர் இங்கே நம்ம எங்கேயாவது கோயில்லையோ இல்லைன்னு சொன்னால் வேறு எங்கேயும் பொதுவாக கண்டா கூட வீடியோ போடுங்க ஏன் போடுறீங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதோட நான் என்ன சொல்கிறது, அந்த வீடியோ போடுற மனநிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சொன்னால் என்கிட்ட கொஞ்ச நாள் இல்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், முதலாவது நம்ம வந்து ரீசெண்டாக வந்து இந்தியா போய் வந்திருந்தோம். சரியா, இந்த தீபாவளி வந்தால் ஒரு வருஷம் ஆகுது. இந்தியா பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து 6 மாத வீசா தான் போட்டு போயிருந்தோம் நாங்கள். அந்த 6 மாத வீசாவில் நான் வந்து இடையில 3 மாதத்தில் வந்துட்டேன். இந்தியாவில் இருக்கிற இந்தியாவில் க்ளோஸாக பழகின ஒரு சில பேருக்கு தெரியும் நான் என்ன ரீசனுக்காக இடையில வந்தேன்னு சொல்லி. ஸோ இந்தியாவில் நிற்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பாவுக்கு வந்து இந்த கை வந்து மிஷினில் கட் பண்ணப்பட்டுட்டு, ஸோ அவ்வளோ இது இல்லை, நார்மலாக தான் கட் பண்ணது. ஆனால் நரம்பு வெட்டுப்பட்டதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விஷயம் தெரிஞ்ச உடனே நான் வந்து இந்தியாவில் அதுக்கு பிறகு நான் நிற்கிற சரியில்லைன்னு வந்துட்டேன் உடனே இங்கே. அது பிறகு இந்தியாவிலேருந்து வந்ததும் நான் இந்தியா போனதே ஒரு வேறு ரீசனுக்காக தான். அதாவது 3 மாதம் ட்ராவல் பண்ணிவிட்டு 3 மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து ஏதாவது படிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா அது என்னால் சரியாக ஃபுல்லாக ஃபீல் பண்ண முடியல, அப்படி இடையில வந்துட்டேன். வந்த கையோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி நம்ம இங்கே தானே நிற்கிறோம், நம்ம வீடியோஸ் எடுத்து போடலாம், இனி ஸ்ரீலங்கா வீடியோஸ் எடுத்து போடலாம் அப்படின்னு நம்ம வந்து ட்ரை பண்ணும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் யூடியூபுக்குன்னு சொல்லி வளமையாக யூஸ் பண்ணுற ஒரு சில பொருட்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா பழுதாகிட்டே வந்துச்சு. ஸோ நான் எதிர்பார்க்காத ஒரு சில விஷயங்கள் நிறைய நடந்தது. அப்பாவோட ஹெல்த்தை பார்த்துட்டு இருக்க திரும்ப அப்பாவுக்கு வந்து கல்லடசல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கல் சிறுநீரக கல் வந்து சேர்ந்ததால் சிறுநீரகத்தில் சின்ன பிரச்சனை இல்லை, அதெல்லாம் முடிஞ்சோடனே வயிற்றுல ஒரு சின்ன ஒரு பட்டை வச்சுருந்தாங்க. அந்த பட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஃபெக்ஷன் ஆகி அதுக்கு பிறகு வந்து அந்த வருத்தம் இன்னும் கொஞ்சம் கூடி, அது பிறகு கிட்னிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பக்கம் கிட்னிலையும் கல் வந்து அதுக்கு பிறகு அதையும் நீ ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லி அந்த ஒரு மைண்ட் செட்டில் இருந்ததால் அதை பற்றி யோசிக்கிறது கூடுதல். ஏன்னா என்னோடய அப்பா எப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு அறிஞ்ச ஒரு வருஷத்தில் 2 நாள் இல்லாட்டி 2 தடவை இல்லாட்டி 3 தடவை தான் காய்ச்சல் வரும் பொதுவாகவே. அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாள் இல்லாட்டி 2 நாள் தான், அவருக்கு அதுக்கு பிறகு போயிடும். அந்த நிற்பீடனம்னு சொல்லுவாங்கள்ல, ஹியூமன் பவர், அது என்ன சொல்கிறது, அந்த நிற்பீடனம் தமிழில் தான் சொல் பழக்கம் எனக்கு சொல்லி, அந்த நிற்பீடனம் அதிகமாக இருக்கிறதால எங்களோட அப்பாவுக்கு அந்தளவுக்கு காய்ச்சல் அதுகள் வாரதில்லை. ஸோ நான் பெருசாக பார்த்ததே இல்லை எங்கள் அப்பா நோய் வாய்ப்பட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது எங்கள் அப்பா அந்த இங்கிலீஷ் மருந்துகள் இருக்கு சொல்லுவாங்களா, அதெல்லாம் வந்து டெப்லெட் பெருசாக போட்டு நான் பார்த்ததில்லை. அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய அப்படி போடும்போது அதை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா வந்து அந்த மருந்துகளை பார்த்தாலே கள்ளத்தனம் பண்ணுவார். அவர் சின்ன பிள்ளை மாதிரி அந்த மருந்துகளை போட மாட்டார், அந்த மாதிரி கள்ளத்தனம் பண்ணிட்டு இருப்பார். இப்போ நீங்கள் சொல்லலாம் வயசு போக போக அப்படி தான் தம்பி ஏதாவது ஒரு பிரச்சனையில் வரலாம் அப்படின்னு.
பட் அது நம்ம வந்து சின்ன வயசில் இவ்வளோ காலமாக நம்ம வந்து ஒரு பார்க்காத ஒரு வருத்தம், இப்படி நம்ம ஒருத்தரை பார்க்கல இந்த நிலைமையில் அப்படிங்கும்போது திடீர்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. அதை தாண்டி அந்த ஒரு விஷயம் எப்போ சரியாகும் எப்போ சரியாகும் அப்படி இப்படின்னு யோசிச்சு வச்சு அந்த வருஷம் பெருசாக வருத்தம் இந்த பெருசாகிற மாதிரி தெரியுது, பிறகு குறையிற மாதிரி இருக்குது, திரும்ப கூடுது. ஸோ அப்படி டாக்டர் ஹாஸ்பிட்டல் போகிறது, அது பண்ணுறது, அந்த மாதிரி இருக்கிறதால எனக்கு அந்த மைண்ட் செட் அப்படிங்கிறது வருதில்லை வீடியோஸ் போடுறதுக்கு. உங்களுக்கு தெரியும் பொதுவாகவே யூடியூப்புங்கிறது வந்து சாதாரணமாக வீடியோ எடுத்தோமா போட்டோமான்ற மாதிரி இருக்காது. அதுக்காக கொஞ்சம் மைண்ட் செட் வேணும், ஃப்ரீயாக இருந்து எடிட் பண்ணக்கூடிய அந்த மைண்ட் செட் எனக்கு வரலை. அதுக்கு பிறகு நடந்த ஒரு சம்பவம் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் ஒரு வெளிநாடு போகணுமென்ற ஒரு ஆசை இருக்கும். அந்த வகையில் நானும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா காசு வந்து கொடுத்துருந்தேன். நான் கொடுத்து கனடா போகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா விசா எனக்கு கிட்டத்தட்ட 4ஆம் மாதத்தோட முடியுது. நான் இந்தியாவில் இருந்தே அப்படியே கனடா போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். நான் அந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் பழகிட்டு அது பிறகு அப்படியே நேராக கனடாவுக்கு போகும்போது. பட் இந்த விஷயங்களை வீட்டுக்கு கூட தெரியாது. நான் வீட்டுக்கு பெருசாக எதுவுமே வந்து சொல்கிறல, அவங்களா புரிஞ்சு கொள்வாங்க. ரைட், நாம் என்ன செஞ்சாலும் என் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை. அதனால் எங்கே போகிறனாலும் கூட நான் சொல்லிட்டு போகிறதில்ல. போயிட்டு அம்மா நான் இங்கே நிற்கிறேன், சரி பிரச்சனை இல்லை பார்த்துக்கொள்ள உடம்ப அப்படின்னு சொல்லி அவங்க விட்டுருவாங்க. ஏன்னா நம்பிக்கை, அவங்க வச்சிருக்க நம்பிக்கையால் தான் நான் அவ்வளோ தூரம் பயணம் போகிறது. நான் அந்த நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி நம்ம வந்து என்ன செஞ்சாலும் சரியாக இருக்கும், அது வந்து குடும்பத்துக்காக தான் செய்வோம் அப்படின்றதுக்காக அந்த 10 லட்ச ரூபா காசை வந்து நான் கனடா போகிறதுக்காக வந்து கொடுத்துருந்தேன். நான் அந்த காசு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் லொஸ்ட் ஆகிட்டு எனக்கு அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஆனாலும் அந்த காசு வந்து எனக்கு கொஞ்சம் சென்டிமெண்ட். என்ன காரணம்னு சொன்னால், நான் சின்ன வயசுலேருந்து அந்த காசு வந்து சேர்த்துனேன். சின்ன வயசுலேருந்து உண்டியலில் போட்டு போட்டு சேர்த்துனான். அதோட என் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும், நான் வந்து சின்ன வயசுலேருந்து கூலி வேலை செய்து தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் படித்தது கூடுதலாகவே. அப்போ இப்போ 5000க்கு வேலை செய்கிறேன்னு சொன்னால், ஒரு சனி ஞாயிறு 2 நாள் 5000க்கு வேலை செய்கிறேன்னா 2000 கொண்டு போய் டியூஷன் ஃபீஸ் கொடுத்துட்டு 3000 அந்த உண்டியலில் போட்டு வச்சு அப்படி சேர்த்து சேர்த்து வச்சிருந்த காசு. அதாவது ஓஎல் படிக்கும்போது சரி, ஏஎல் படிக்கும்போதெல்லாம் சரி, மற்ற பொடியங்கள் வந்து அப்பா அம்மாட்ட காசுக்கு டிபெண்ட் பண்ணி இருக்கும்போது நான் வந்து கேட்குறதில்ல. நானாக இருந்தாலும் சரி, எங்கள் அண்ணா இருந்தாலும் சரி, அப்படி தான் செய்கிறது. நாங்கள் வந்து எங்கள்ட்ட செலவை நாங்களே பார்த்துக்கொள்கிறது. அப்போ அப்படி மிச்சப்படுத்தி சேர்த்து சேர்த்து வச்ச காசு இது பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு இடத்துல அப்படி போகுது அப்படிங்கும்போது ரொம்ப எனக்கு அந்த 10 லட்சம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக ஒரு கொஞ்ச நாளில் சம்பாதிச்சிட முடியும். ஒரு 3 மாதமோ 4 மாதத்துலேயோ என்னோடய தொழில் நல்லா இருந்ததுன்னா சம்பாதிக்க முடியும். ஆனால் அந்த காசு வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். நம்ம சின்ன வயசுலேருந்து சேர்த்து வச்ச காசுன்றதால அது எனக்கு கொஞ்சம் அது அது அவ்வளோ மொத்தமாக ஒரே டைமில் போயிட்டு அப்படிங்கிறது கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. ஸோ அது அடுத்த ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. சரி, அதுதான் ரெண்டாவது பிரச்சனை முடிஞ்சிருச்சு. நம்ம தொழிலில் நம்ம வந்து ரொம்ப தீவிரமாக இறங்குவோம், நம்மளால் முடியும், சம்பாதிக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக சம்பாதிச்சிருவேன். ஆனால் அந்த காசு வந்து என்ன சொல்கிற, எல்லாருக்கும் அந்த ஒரு உண்டியல் இருக்கும்ல, அந்த மாதிரி உண்டியலில் சேர்த்து சேர்த்து வச்ச காசு மொத்தமாக போயிட்டு அப்படிங்கிறது கொஞ்சம் கவலை தான் எனக்கு. ஆனால் அது பரவாயில்ல, சரி நம்ம தொழிலை வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு வந்து வேலை யூடியூப் சம்மந்தப்பட்ட வேலை, அடுத்தது வீடியோ ஸ்பான்சர் பண்ணுறது அந்த மாதிரிலாம் கொஞ்சம் செய்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம யூஸ் பண்ணுற ஒவ்வொரு டிவைஸாக வந்து பழாயிட்டே இருந்துச்சு. எனக்கு தெரியலை அது இப்போ என்னென்னு சொன்னால், ஒரு வாட்டர் ப்ரூஃப் ஃபோன் வந்து தண்ணிக்குள்ளே ஒரு 6 மீட்டர் ஆழத்துக்கு போகுதுன்னு சொன்னால் அந்த ஃபோனில் தண்ணி தட்டுப்பட்டாவே பழுதாக போச்சு. அப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் நான் கொஞ்சம் டிவைஸ் வச்சு அந்த பேக் ஃபுல்லாகவே வந்து இந்த வருஷம் இந்த 2025 இழந்த நிறைய பெருமதியான பொருள். இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு இந்த சோனி ஃபோன். இந்த சோனி ஃபோன் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 3,27,500 ரூபா. ஸோ இந்த சோனி ஃபோன் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்டர் ப்ரூஃப் தான். பட் தண்ணி சாப்பிடும்போது டேபிளில் தண்ணி தட்டுப்பட்டு தான் இருந்தது. அப்படியே இந்த ஃபோன் வந்து போயிடுச்சு. அதுக்கு பிறகு என்ன செய்கிறேன்னு எனக்கு தெரியலை. சரி சரி ஃபோன் போயிடுச்சு. இதுதான் இந்த கூடுதலாகவே அதாவது வீடியோ எடுப்பேன். என்ன காரணம்னு சொன்னால் இதில் வந்து சட்டர் பட்டன் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சோனி ஃபோனுக்கு வந்து இதில் வந்து சட்டர் பட்டன் இருக்கும். இதை வந்து நான் அமர்த்திடுவேன். இந்த இதில் ஃபோக்கஸ் ஆகுதில்லை உங்களுக்கு. இந்த இதில் வந்து ஒரு சட்டர் பட்டன் இருக்கும். இதை நான் வந்து அமர்த்திடுவேன். இதை அமர்த்தினா வீடியோஸ் ஈஸியாக எடுக்கும். ஸோ அப்படி ஒரு ஈஸியாக வீடியோஸ் எடுக்கக்கூடிய இடத்துல லைட் வெயிட்டாக இருக்கும், பாரம் இருக்காது, ஈஸியாக வீடியோ எடுக்கலாம். அதே மாதிரி கேமரா பக்கா க்ளீனாக இருக்கும், 3x zoom இருக்குது. ஸோ அப்படி நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. இந்த ஃபோன் வந்து பழகா போச்சு. கொஞ்சம் கவலை தான், கொஞ்சம் கவலைன்னு சொல்கிறதா கவலை தான். என்ன நம்ம எடிட் பண்ணுறதும் ஃபோனில் என்னபடியாக இது போயிடுச்சுன்னா இதுதான் மெயினாகவே நான் வந்து கம்ப்யூட்டர் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இந்த ஃபோன் பழகா போனது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோப்ரோ, இது வந்து 1,54,000. இப்போ இது டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா அப்படி தொங்கிட்டு இருக்கு, உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ இதுவும் வந்து லைட்டாக தான் கீழே விழுந்தது. பட் இதுக்கு நான் வந்து ஒரு சிலிக்கான் கேஸ் போட்டிருந்தேன். நான் அதை காணல, அந்த சிலிக்கான் கேஸ் போட்டிருந்தும் அது வந்து மிஸ் ஆனது. ஸோ இதுவும் வந்து போச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அது ரெண்டாவது இது. மூன்றாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் லாஸ்ட்டாக வந்து இன்ஸ்டா X4. இதில் பேட்டரி கழட்டி வச்சிருக்கேன்னு சொன்னால் இதுவும் வாட்டர் ப்ரூஃப் தான். ஆனால் தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் லைட்டாக தான் இருக்கும் பட்டது. ஆனால் பழுதாக போயிட்டு இது பட்ட தண்ணி கடல் தண்ணி. ஸோ அதனால் இதில் பெருமை இப்போ இதை போட்டாலே இறையுது, உள்ள லைட்டாக இறையுது. ஸோ சோட் ஆகுது, சோட்டை இங்கே சோட் ஆகுது, இறையுது. அதனால் பேட்டரியை கழட்டி வச்சிருக்கேன். ஸோ இந்த கேமரா பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கமும் வீடியோ எடுக்கும். எப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு பக்கம் கேமரா இருக்கும் பாருங்கள், இங்கே ஒன்று இங்கே ஒன்று. ஸோ ரெண்டு பக்கமும் வந்து வீடியோ எடுக்கக்கூடியது தான். இன்ஸ்டா 360ன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 1,97,500 சொச்சம் நான் அந்த இந்த கேமரா விலை அந்த டைமில். இந்த கேமரா வந்து போச்சு. சரி, எல்லாம் போனாலும் பரவாயில்ல, லாஸ்ட்டாக நம்ம வந்து யூடியூப்புக்கண்டு நம்பி இருந்து எடிட் பண்ணக்கூடிய லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய, அதாவது பிசி மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் நான் ஸ்டார்ட்டில் இருந்த ஒரு ஃபோன். அந்த ஃபோனில் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து வீடியோ சம்மந்தப்பட்ட ஃபைல்ஸ் எல்லாமே இருக்கும். Effects, video effects, sound effects and யூடியூப்புக்கான music, அடுத்தது ஃபோட்டோ அனிமேஷன், அதே மாதிரி லட்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஃபோட்டோ எடிட்குரியது, அது ப்ரீசெட் நிறையவே. அதே மாதிரி இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து நிறைய அப்ஸ் வந்து போட்டிருப்பேன். அந்த அப்ஸில் பெருமதி பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்போ தெரியும், பிக்சார்ட்ஸ் ஆகட்டும், இல்லைன்னா கெயின் மாஸ்டர் VN அப்படி எடிட் பண்ணக்கூடிய அப்ஸ் நிறையவே இருக்குது. அதெல்லாம் பை பண்ணி வாங்கக்கூடியதை வந்து நான் மூட் தான் ஏபிகே மூட் தான் போட்டிருந்தேன். பட் இருந்தாலும் அதில் பெருமதி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சத்துக்கிட்ட வரும் அந்த அப்ஸ் எல்லாமே சேர்த்து. அந்தளவுக்கு எடிட்டிங் அப்ஸ் வச்சுருந்தேன் நான். பட் இந்த ஃபோனும் நேற்று சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஸ்பிளே போயிடுச்சு. டிஸ்பிளே போனது எப்படின்னா தண்டப்பாட்டு தான் போனது. அது என்ன ரீசன் எனக்கு தெரியாது. டெம்பர்ட் தான் உடஞ்சிருக்கு இந்த ஃபோனில், டெம்பர்ட் தான் உடஞ்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்க சொன்னால் ஃபோனில் டிஸ்பிளே மெல்ல மெல்ல மெல்லவா அப்படியே இறங்கி இறங்கி இப்போ ஃபுல்லாக பிளக் ஆகிட்டு. ஸோ இந்த ஃபோன் போன கையோட எனக்கு ஃபுல் அப்செட் ஆகிட்டுன்னு சொன்னால் எடிட் பண்ணுறதுக்கு வந்து எதுவுமே இருக்காது. ஸோ நம்ம அப்படியே வந்து பார்த்தீங்க சொன்னால் மொத்தம் டோட்டலாக யூஸ் பண்ணுற மொத்தம் 4 பொருளும் போனது. ஸோ ஏற்கனவே ஒரு விஷயத்தால் மைண்ட் அப்செட்டில் இருந்து நம்ம அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் காசை இழந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா பொருளை இழந்துட்டோம். ஆனாலும் நம்பிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் இருந்துச்சு, என்னால் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நம்பிக்கையும் செத்துருச்சு. ஆனால் இப்போ நிறைய யோசிக்கிறேன், இப்போ என்ன சொல்கிறேன், அடுத்த கட்டம் என்ன செய்யறேன்னு எனக்கு தெரியலை சீரியஸாகவே. ஆனால் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை இருக்குது. ஏன்னு சொன்னால் நேற்று கூட நைட் தான் வந்து கொழும்புல இருந்து ஒரு பிரதர் கதைச்சிருந்தாரு, ப்ரோ உங்களோட வீடியோஸ் போடுங்க, உங்களோட வீடியோஸ் என்ன சொல்கிறேன், நான் பெருமைக்காக சொல்லலை, எந்த கண்ணன் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பழைய கண்ணனெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த யதார்த்தமான இது அவங்களுக்கு பிடிச்சிருந்துருக்கு, அதனால் அவங்க வீடியோஸ் போட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்னென்னு சொன்னால் யூடியூப் சேனலில் நான் சரியாக ஒரு வருஷம் வீடியோ போடலை. அதனால் பார்த்தீங்கன்னா சொன்னால் சேனல் வந்து ஃபுல்லாக டவுன் ஆகிட்டு அந்த சேனலை இனி திரும்ப மேலே கொண்டு போகிறதுங்கிறது பார்த்தீங்கன்னா சொன்னால் கஷ்டம், உண்மையாகவே கஷ்டம். ஆனால் சரியான ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அதோட இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறதுக்கான அந்த ட்ராவல் பண்ணுற இது அது இதுன்னு பட்ஜெட் அது எல்லாமே ஃபுல் டைட்டில் இருக்குது. அதோட இப்போ நான் என்ன செய்யணும்னா மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கணும். அதுதான் இப்போ எங்களோட வில்லேஜ், இப்போ நான் இருக்கிற இந்த பின்ன சரௌண்டிங்கை பார்த்தா தெரியும், எங்களோட கிராமத்துல இருந்து மறுபடியும் வீடியோ போடுறதுக்கு ஆரம்பிக்கணும். என்ன செய்ய எனக்கு தெரியல, மறுபடி ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ். உங்களுக்கு தெரியும், யூடியூப் செய்கிற ஆட்களுக்கு தெரியும். அவ்வளோ ஈஸியாக டக்குன்னு வந்து பூஸ்ட் ஆகி போகாது. சேனல் ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு. அண்டு எனக்கு தெரியலை எந்த அளவுக்கு கவலைப்படலுமோ அந்தளவுக்கு கவலைப்பட்டேன். ஆனால் கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல, நம்ம அடுத்த கட்டத்துக்கு போய் ஆகணும். ஏன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த வருஷம் நான் இழந்த இழப்புகள் அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறையவே இருக்குது. அதில் ஒரு சிலது சொல்லலாம், ஒரு சிலது சொல்ல முடியாது. ஆனால் எல்லாம் மாறும், அவ்வளோதான், எல்லாம் மாறும் ஒரு நாளைக்கு. ஆனால் நம்ம தான் வந்து இனி முதல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணோன்னு. இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் எனக்கு அந்த மனசு வருதில்லை, சரியாக வருமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் பார்ப்போம். கிட்டத்தட்ட இந்த வருஷம் நான் அறிஞ்சு ஒரு 20 லட்சத்துக்கிட்டே இந்த கையால் போயிருக்கேன். அப்படின்னா 10 லட்சம் அதுதாங்க கவலையாகவே இருக்குது எனக்கு. அது எப்படி சேர்த்துனான்னு சொன்னால் சில டைமில் சாப்பிடாம இருந்தேன்னா சேர்த்துருக்கேன் சின்ன வயசில்.
அது போயிடுச்சு, பரவாயில்ல, அது சம்பாதிக்கலாம். ஆனால் அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்பிக்கையாக இந்த வீடியோ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு டிவைஸும் போனது, அதுவும் போச்சு. சரி, அது இல்லாமல் பெருமதியெல்லாம் சேர்த்து ஒரு 17-18 லட்சம் பிறகு தெரியாத வேறு வேறு செலவுகள் அது இதுன்னு சொல்லி அப்படியே செலவாயிருச்சு. திரும்ப எனக்கு என்னை பொறுத்தவரைக்கும் இந்த யூடியூப் நல்லா போனாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், யூடியூப் சைடாக தெரியும் எவ்வளோ இன்கம் வரும்னு சொல்லி. ஸோ நம்பிக்கையாக சம்பாதிச்சிடலாம். ஆனால் அதுவும் வந்து வீடியோஸ் போட ஓடாமல் இருக்குது. அந்த தொழிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது போகிறதுக்கு. அப்படிங்கும்போது கஷ்டமாக இருக்குமே மனசால். இனி நான் திரும்ப பெஸ்ட்லேருந்து தொடங்கினாலும் அது போகுமா அப்படிங்கிறது வந்து எனக்கு டவுட்டில் இருக்குது. ஆனால் இனிமேல் வந்து எங்களோட வில்லேஜ் தான் வந்து நான் எங்கேயுமே போகிற அளவுக்கு இல்லை. அப்பாவுக்கு ஆப்ரேஷன் 15ஆம் தேதி, அனிமே இந்த வீடியோ எப்போ போடுன்னு தெரியல, 15ஆம் தேதி ஆப்ரேஷன் கொண்டு போகிறாங்க. அப்பா கொண்டு போயிட்டாங்கன்னா இனி நம்ம தான் வீட்டில் சமைக்கணும். அதில் வந்து எங்களோட ஏரியா சரௌண்டிங்கில் வந்து நல்லாயிருக்கும். இப்போ கூட பின்னுக்கு பேக்ரவுண்டில் பார்த்தா உங்களுக்கு தெரியும். பாப்போம், இனி இந்த கிராமத்தில் போடுற அலப்பறை தான் எல்லாமே வரும்னு நினைக்கிறேன். எல்லாம் இழந்தாலும் நம்பிக்கை இழக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு இப்போ நான் இவ்வளோ நேரம் கவலையாக தான் இருந்தேன். எனக்கு வீடியோவில் நான் இப்படி பேசினதே இல்லை. நான் முதலாவது கவலைப்படுற ஆளே இல்லை எந்த ஒரு விஷயத்துக்கும். ஆனால் இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இப்போ தெரியலை எனக்கு. பாவம், நம்ம வீடியோஸ் வந்து தொடர்ந்து போடுவோம். நம்மளோட வில்லேஜ் தான், வில்லேஜ் வீடியோஸ் தான் இனிமேல் போடணும், வேறு வழி இல்லை எனக்கு. பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள். வீடியோஸ் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வில்லேஜில் நிறைய வேலை இருக்குது கைஸ். எங்களோட ஏரியாவே ஒரு வித்தியாசமான இடம். ஸோ வந்து திரும்ப தொடங்குவோம் நாங்கள் வீடியோஸ் எல்லாமே திரும்ப தொடங்குவோம். அது பிறகு நிறைய பேர் முடி வெட்டிட்டியா முடி வெட்டிட்டியான்னு கேட்டுட்டு இருக்கீங்க. நான் முடி வெட்ட இல்லை, அப்படி தான் இருக்குது. கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகுது. அதோட அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நிறைய பேரோட பழகியிருப்பேன். இப்போ இந்தியா இருந்தாலும் சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா இலங்கையில் நிறைய இடங்களாக இருந்தாலும் சரி, நிறைய பேரோட பழகி இருந்திருப்பேன். அவங்களோட கூட சரியாக பேச முடியாமல் இருந்தது என்னால். இந்தியாவில் இப்போ நான் ஊர் வாரியாக பேர் வாரியாக சொல்ல வலிக்குன்னு சொன்னால் யாராவது ஒருத்தவங்க விடுபடுவீங்க தெரியும். தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, கேரளாவாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க கேரளாவில், தமிழ்நாட்டில் நிறைய உறவுகள் இருக்காங்க. அவங்க எல்லார்ட்டையும் வந்து நான் பழகிட்டு தான் இருந்தேன். ஆனால் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட எப்படி கதைக்கிற எனக்கு தெரியல. நான் இப்போ ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உதாரணமாக கன்னியாகுமரியில் பார்த்தசாரதி என்ன இருக்காங்க, அவங்களாம் வந்து நல்ல உறவு, என்ன சொல்கிற அண்ணா தம்பி அந்த மாதிரி தான் கதைக்கிறது. தம்பி அதை செய்கிறா, தம்பி எப்படி செய்கிறா, அப்படி ஒரு ஒரு நம்ம மேலே அக்கறை எடுத்து செய்யக்கூடிய ஒருத்தவங்க. பட் அவங்க கூட தான் நான் கதைக்கவே இல்லை. என்னென்னா எப்படி கதைக்கிறேன்னா, நான் வந்து சும்மா நல்லா இல்லாமல் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படி அந்த மாதிரி கதைக்கிற ஒரு டைப் இல்லை. சந்தோஷமாக இருந்தேன்னா நான் எடுத்து அலட்டு அலட்டுன்னு அலட்டுவேன். பட் நம்ம வந்து மனசு கஷ்டமாக இருக்கும்போது எப்படி கதைக்கிற, என்னத்தை கதைக்கிறது, அதை நம்ம அடுத்தவங்கள்ட்ட நம்ம ஷேர் பண்ணும்போது அவங்க அதை எப்படி எடுத்துப்பாங்க. அவங்க அப்படி இல்லை, நான் சொல்கிறேன் தனி நிறைய பேர் கன்னியாகுமரி, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ஐயோ ஊர் சொன்னால் கோயம்புத்தூர், எல்லா ஊரும் சொல்லணும் நான். அதனால் பொதுவாக தமிழ்நாடு, கேரளா. தமிழ்நாட்டில் எனக்கு ஆட்கள் இல்லைன்னு சொன்னால் கும்பகோணம், அடுத்தது சிதம்பரம், இது ரெண்டும் தான். அது மெல்ல எல்லா இடத்துலையும் தமிழ்நாட்டில் ஆட்கள் இருக்காங்க. யா, ரெண்டு இடம் தான். அது ரெண்டும் தான் நானும் போய் பார்க்காத இடங்கள். மிச்சப்படி எல்லா இடமும் போயிருக்கேன், எல்லாரோடையும் பழகிருக்கேன். அதனால் யார் கூடயாவது நான் பேசலை அப்படின்னா நீங்கள் வந்து குறை நினைக்காதீங்க. எனக்கு வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறேன், மனசு அதே மாதிரி வெளிநாட்டிலையும் யூரோப்லேயும் சரி, வேறு வேறு நாட்டில் இருக்காங்களுக்கும் சரி, நிறைய பேர் நான் பேசுகிறது இல்லை. மனசு சரியில்லைங்க. இப்போ எப்படி சொல்கிறது, சந்தோஷமாக இருந்து நம்ம கதைச்சி பண்ணுறது வேறு விஷயம். நாங்கள் இப்போ ஃபோன் எடுத்து கதைக்கிற அளவுக்கு மைண்ட் செட் இல்லை, நிறைய இழந்துட்டோம். இனி லைஃப்பில் திரும்ப எல்லாமே பெஸ்ட்லேருந்து சம்பாதிக்கணும், நிறைய எல்லாமே பெஸ்ட்லேருந்து போகணும் அப்படிங்கும்போது கஷ்டமாக இருக்குது. அதை தாண்டி தெரியல எனக்கு. பார்ப்போம். இனிமேல் வந்து நான் வந்து வில்லேஜ் வீடியோஸ் தான் போட போகிறேன். எங்களோட ஏரியா தான் வந்து போடணும், வேறு வழி இல்லை. <laughs> மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம் இங்கேருந்து. சரி, அவ்வளோதாங்க. நான் சொல்லணும்னு நினச்சதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அடுத்தது நான் யாரோடையும் பேசலை, தம்பி மாறிட்டான் அப்படிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. அதான் நான் சொல்லியிருப்பேன் ரீசன் இதான் சொல்லி. எல்லாம் சரியாக வரும்னு நம்புவோம். நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஆனால் எனக்கு அந்த நம்பிக்கையும் இப்போ இல்லை. பார்ப்போம், பார்த்துக்கலாம், எல்லாம் இருந்தாலும் பார்த்துக்கலாம்.